வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் காலை நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அஸ்வெசும பயனாளிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். நாட்டில் தொடரும் தேங்காய் தட்டுப்பாடிற்கு புதிய தீர்வு. புலமை பரிசில் பரீட்சையின் மீளாய்வு பெறுபேறுகள் வெளியாகின. மனவிரக்தியில் இளம் குடும்பஸ்தர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்பு. யாழில் பெய்து வரும் மழையால் இரண்டு குடும்பங்கள் பாதிப்பு. இலங்கைக்கு வருகை தந்த நடிகை கீர்த்தி சுரேஷ் மொய்த்து கொண்ட ரசிகர்கள். சட்டவிரோத சிகரெட்டுகளை வைத்திருந்ததற்காக போலீஸ் அதிகாரி ஒருவர் கைது.
தொடர்பான விரிவான செய்திகள்.
யாழில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். ராகலை தோட்டத்தைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதுடைய பன்னீர்செல்வம் சந்திரபோஸ் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் ஆவரங்கால் பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலில் பணிபுரிந்து வருகிறார். இவருக்கு இரண்டு பிள்ளைகள் உள்ள நிலையில் விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்தில் உள்ளது. இந்த நிலையில் அவர் கடந்த ஒன்பதாம் திகதி கோப்பாய் பகுதியில் உள்ள வீடு ஒன்றிற்கு சென்று அந்த வீட்டில் உள்ள ஆட்டு கொட்டகையில் உயிர் மாய்த்துள்ளார். இதனை அவதானித்த வீட்டில் உள்ளவர்கள் கோப்பாய் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. சடலத்தை மீட்ட போலீசார் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக கொண்டு சென்றனர். பதினோராம் திகதி செவ்வாய்க்கிழமை உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்ட பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். யாழ்ப்பாணத்தில் கடந்த இரண்டு நாட்களாக மழை பெய்து வருகின்றது. பெய்து வரும் மழை காரணமாக இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். பருத்தித்துறை பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட ஜே நானூற்று ஒன்பது கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேரும், ஜே நானூறு கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு பேரும் இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் ஒரு வீடு பகுதியளவிலும் ஒரு வீடு முழுமையாகவும் சேதமடைந்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். தமிழ், மலையாளம், தெலுங்கு மொழியில் பிரபல நடிகையாக இருக்கும் கீர்த்தி சுரேஷ் முதல் முறையாக இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். நேற்று செவ்வாய்க்கிழமை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இலங்கையில் ஆடை கடையொன்றின் புதிய கிளையை திறந்து வைப்பதற்காக அவர் இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். இந்த நிலையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பெரும் வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து அங்கு ரசிகர்களுடன் சந்திப்பில் ஈடுபட்டிருந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் மீளாய்வு பெறுபேறுகள் வெளியாகியுள்ளன என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் மீளாய்வு பெறுபேறுகளை W W W dot donets dot L K என்ற இணையதளத்தில் பார்வையிட முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
சட்டவிரோத சிகரெட்டுகளை வைத்திருந்ததற்காக போலீஸ் அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டார். பதினெட்டாயிரத்து அறுநூறு வெளிநாட்டு சிகரெட்டுகளை சட்டவிரோதமாக வைத்திருந்ததற்காக வலானா துணை பிரிவு தடுப்பு பிரிவால் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பாக கிராண்ட் பாஸ் காவல்துறையில் பணியாற்றும் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் கைது செய்யப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் நலன்புரி நன்மைகள் சபை அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி மார்ச் மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவு இன்று வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளதென தெரிவிக்கப்படுகின்றது. அந்த வகையில் பதினேழு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து இருநூற்று அறுபத்து மூன்று பயனாளி குடும்பங்களுக்கு ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தொன்பது கோடியே எழுபத்து ஆறு லட்சத்து தொன்னூற்று ஐயாயிரம் ரூபாய் வெளியிடப்படவுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த பயனாளிகள் நாளை முதல் தங்கள் அஸ்வெசும வங்கிக் கணக்குகளிலிருந்து உதவித்தொகையை பெற முடியும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை அஸ்வெசும கொடுப்பனவுகள் பெறும் குடும்பங்களில் சிலர் போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் நாடாளுமன்ற வளாகத்தில் அமைச்சர் உபாலி பன்னிலகே தலைமையில் நடைபெற்ற கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் தொடர்பான அமைச்சர்கள் ஆலோசனை குழுவின் தொடக்க கூட்டத்தின் போதே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது போதைப் பொருள் பயன்பாட்டிற்கு மாணவர்கள் ஆளாகாமல் தடுக்க பாடசாலை மட்டத்தில் மிகவும் பயனுள்ள விழிப்புணர்வு திட்டங்களை நடத்துவதன் அவசியமும் இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் இரண்டு லட்சம் குடும்பங்களுக்கு நான்கு லட்சம் தென்னங்கன்றுகள் இலவசமாக விநியோகிக்கப்பட உள்ளதாக தென்னை பயிர்ச்செய்கை சபையின் தலைவர் சுனிமல் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். குடும்ப அடிப்படையிலான தெங்கு உற்பத்தியை அதிகரிக்கும் வகையில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படவுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இதன்படி ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தலா இரண்டு தென்னங்கன்றுகள் இலவசமாக விநியோகிக்கப்பட உள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் குடும்பங்கள் தென்னங்கன்றுகளை கோர முடியும் என தென்னை பயிர்ச்செய்கை சபையின் தலைவர் சுனிமல் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த வருடத்தில் இருபத்தி ஐந்து லட்சம் தென்னங்கன்றுகளை நடுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தேங்காய் விலை அதிகரித்தல், தென்னை உற்பத்திகளின் வீழ்ச்சி போன்றவற்றை அடிப்படையாக கொண்டே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அஸ்வெசும பயனாளிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். நாட்டில் தொடரும் தேங்காய் தட்டுப்பாடிற்கு புதிய தீர்வு. புலமை பரிசில் பரீட்சையின் மீளாய்வு பெறுபேறுகள் வெளியாகின. மனவிரக்தியில் இளம் குடும்பஸ்தர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்பு. யாழில் பெய்து வரும் மழையால் இரண்டு குடும்பங்கள் பாதிப்பு.
இலங்கைக்கு வருகை தந்த நடிகை கீர்த்தி சுரேஷ் மொய்த்து கொண்ட ரசிகர்கள். சட்டவிரோத சிகரெட்டுகளை வைத்திருந்ததற்காக போலீஸ் அதிகாரி ஒருவர் கைது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.